வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம தீபாவளி ஸ்பெஷல் மினி ஜாங்கிரி எப்படி சேர்த்துன்னு தான் பார்க்க போகிறோம். எப்பயுமே சமையல் செய்யும்போது கஷ்டப்படாமல் இஷ்டப்பட்டு செஞ்சால் சாதாரண சமையல் கூட சரித்திரம் படைக்கும். கரெக்டாக? வாங்க இப்போ மினி ஜாங்கிரி எப்படி சேர்த்துன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் பண்ணிவிட்டு நீங்களும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மினி ஜாங்கிரி செய்யறதுக்கு நான் நூற்றி ஐம்பது கிராம் உளுத்தம்பருப்பு தான் எடுத்திருக்கேன். இது ஒரு பவுல், ஒரு பவுல் ஃபுல்லாக இருக்கிறது நூற்றி ஐம்பது கிராம் எடை பிரகாரம். அதை ரெண்டு மூணு வாட்டி தண்ணி சேர்த்து நல்லா அலசி ஊற்றிட்டு நல்லா தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுடுங்க. இப்போ ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு, உளுந்து நல்லா ஊறி இருக்குது. அதிகமாக இருந்தால் கிரைண்டரில் போட்டுக்கலாம், கொஞ்சமாக இருந்தால் மிக்சியில் சேர்த்துக்கலாம். எதில் போட்டாலும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். நீங்கள் வந்து வடைக்கு உளுந்த வடைக்கு எந்த அளவுக்கு அரைக்கிறீங்களோ கட்டியாக அந்த அளவுக்கு இந்த உளுந்தை வந்து நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நான் ரெண்டு பேட்சாக போட்டிருக்கேன். இப்போ ரெண்டு பேட்சாக நல்லா இந்த மாதிரி கரெக்டான பதம் இது. எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கோங்க. தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சம் கால் கிளாஸ் சேர்த்துக்கோங்க. அரைச்சி அரைச்ச மாவெல்லாம் நம்ம ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு பேட்சாக போட்டிருக்கேன். ரெண்டு பேட்சாக அரைச்சி முடிச்சாச்சு. ஃபுட் கலர் உங்களுக்கு எந்த கலர் தேவையோ அதை சேர்த்துக்கலாம். நான் ஆரஞ்சு ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். அது அது கூட சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது மாதிரி கலக்கும்போது கொஞ்சம் எந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக கலக்கிறோமோ அந்த அளவுக்கு ஜாங்கிரி நல்லா வரும். இப்போ இன்னும் ஜாங்கிரி டேஸ்ட்டாகவும் கொஞ்சம் முறுமுறுன்னு வர்றதுக்கு ரெண்டு டீஸ்பூன் நான் பச்சரிசி மாவு தான் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நம்ம நல்லா கலந்து வச்சிடலாம். இப்போ இந்த மாதிரி கலந்து வச்சுட்டு ஓரமாக வச்சிடலாம், இது இருக்கட்டும். அப்புறம் இதுக்கு ஜாங்கிரிக்கு நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ணிடணும். அதுக்கு நான் ஒரு பவுல் உளுத்தம் பருப்பு எடுத்திருக்கேன் இல்லையா, ஒன்றரை பவுல் சர்க்கரை எடுத்துக்கிட்டு ஒன்றரை பவுல் தண்ணி சேர்த்துருக்கேன். இது ரொம்ப பாகு பதம் முத்தக்கூடாது, நார் பாகு இருந்தால் போதும். இதை நல்லா கொதிக்க வச்சு நார் பதத்துக்கு வரும்போது இந்த மாதிரி கரெக்டான பதம். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா அந்த பாகு வந்து கட்டியாயிடும். அதுக்காக ஒரு எலுமிச்சம்பழத்தில் ஒரு நாலஞ்சு சொட்டு, அரை எலுமிச்சம்பழம் போதும், அதில் ஒரு நாலஞ்சு சொட்டு இருக்கிற மாதிரி அந்த பாகில் விட்டுட்டு அதை ஓரமாக வச்சுடுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா மாவு, அது வந்து ஒரு கர்ச்சிப் அளவு கிளாத் இருந்தால் கூட அதிலே எடுத்து வச்சுக்கலாம். அது இல்லைன்னா கவரு, பாலித்தீன் கவரு அதில் சேர்த்துக்கிட்டு அதில் நல்லா ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு நல்லா கட்டிடுங்க. கட்டிட்டு அந்த கார்னர் பகுதி அந்த மூலையில் கொஞ்சமாக கட் பண்ணிடணும்.
நம்மளுக்கு எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு அதை கட் பண்ணிவிட்டு ஒரு கடாயில், கடாயின்றது கொஞ்சம் அகலமாக இருக்கணும். கடாய் இல்லாதவங்க அகலமான கடாய் இல்லைன்னா சில்வர் தட்டு கூட நம்ம எடுத்துக்கலாம். அதில் அப்படியே மினி ஜாங்கிரின் போது சின்ன சின்னதாக தான் சின்ன சின்னதாக வட்ட வட்டமாக இந்த மாதிரி உங்களுக்கு எந்த அளவுக்கு சைஸுக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் நல்லா ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். இதை ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சிடணும். இந்த மாதிரி நம்ம வீட்டிலையே ஜாங்கிரி செஞ்சு சாப்பிட்டா அற்புதமாகவும் இருக்கும். பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஜாங்கிரியும் ஜிலேபியும் ஒன்றும் இல்லை. வடநாடு சைட்லாம் ஜாங்கிரியும் ஜிலேபியும் ஒன்று சொல்லுவாங்க, அப்படி இல்லை. ஜாங்கிரி வந்து உளுத்தம் பருப்பில் நம்ம செய்கிறோம், ஜிலேபின்றது மைதா மாவில் செய்வோம். அது இது வந்து உடனே நம்ம ஊற வச்சு செஞ்சிடலாம். ஆனால் ஜிலேபின்றது எட்டு மணி நேரம் அந்த மாவை ஊற வச்சு புளிக்க வைக்கணும். அப்போ தான் ஜிலேபி நல்லா வரும். அதனால் ஜாங்கிரி வேறு, ஜிலேபி வேறு. இப்போ எல்லா ஜாங்கிரியும் நம்மளுக்கு மினி ஜாங்கிரி கூட நல்லா வெந்துடுச்சு, கொஞ்சம் மொறு மொறுன்னு இருக்கும். இதை வந்து நம்ம சுட சுட அந்த ரெடி பண்ணி வச்சுருக்கிற சர்க்கரை பாகில் ஒரு ஒரு மூணு நிமிஷம் இல்லை நாலு நிமிஷம் அப்படியே ஊற வச்சு தட்டில் எடுத்து வச்சிடுங்க. அவ்வளோதான். இருக்கிற மாவையெல்லாம் இந்த மாதிரி ஜாங்கிரியாக செஞ்சு நீங்கள் ஜீராவில் ஊற வச்சு ஊற வச்சு எடுத்து வச்சிட்டிங்கன்னா மினி ஜாங்கிரி நம்மளுக்கு ரெடி ஆகிடும். இது ரொம்ப ரொம்ப சுலபமானது. பசங்களும் நீங்கள் வீட்டிலே செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது ரொம்ப செய்யறது ஈஸி, டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். நீங்களும் இதை ஒரு வாட்டி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். கஷ்டப்படாமல் இஷ்டப்பட்டு சமைச்சிங்கன்னா சாதாரண சமையல் கூட சரித்திரம் படைக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.